ஆனால் இன்றைக்கி நம்ம அதை வந்து நம்ம காமெடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதான் உண்மை. தெருக்களில் நிம்மதியாக போக முடியல. ஒருத்தன் ரெண்டு பேர் நம்ம பக்கத்தில் வந்து நின்னாலுமே டக்குன்னு அவன் செயின் எடுக்க வர்றானா இல்லை வேறு எதுக்கும் வர்றானா அப்படின்றது தெரியல. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது பாருங்கள். ஆனால் இது வந்து உண்மையிலே ஒரு ஸ்கிரிப்டடு வீடியோ தான். பட் ஆனால் ரியல் லைஃப்லேயும் நிறையா பேருக்கு இப்படி தான் இருக்குது. பக்குன்னு ஒருத்தன் பக்கத்தில் வந்து நின்னாலுமே அவனுக்கு வந்துட்டு அப்படி பக்குன்னு ஆயிடுது. ஆஹா, நம்மளை என்னமோ பண்ண போகிறாங்க, செயின் எதுவும் அறுக்க போகிறாங்களா, இல்லை நம்மக்கிட்ட இருக்க பொருள்கள் எதுவும் வாங்கிட்டு நம்மளை எதுவும் மிரட்ட போகிறாங்களா அப்படின்ற ஒரு பயம் ஏற்படுது. பதட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி நிலைமை வந்து காவல்துறைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் வந்து கண்டிக்க முடியலை. இவங்களையும் வந்து நம்மளால் திருத்த முடியல. நிறைய பேர் வந்துட்டு திரியிறாங்க இந்த மாதிரி. டக்குன்னு பொது வெளியில் நிம்மதியாக போக முடியல. ஒருத்தன் ரெண்டு பேர் பக்கத்தில் வந்து நின்னாலுமே பயம். அந்த ஒரு விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே நடக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும் அவங்க? இந்த வே இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பதட்டமான நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் எல்லாருக்குமே வந்து பதட்டமான நிலைமை தான். பாருங்கள், இது வந்து ஸ்கிரிப்டடு தான். ஆனால் வந்துட்டு இதுதான் ரியாலிட்டி. திருட்டு திருட்டு தொல்லைகள் என்றைக்கு வந்து அடங்கும் அப்படின்றது தெரியலை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் வேறு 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 மாநிலங்கள் வேறு நாடுகள்லையும் நிறையா இருக்குது இந்த மாதிரி. நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் எவ்வளோதோ பார்க்குறோம் வைக்கிறோம். ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு எந்த ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியலைன்னு நினைக்கிறேன். அந்த அதை எடுத்து அதுக்கான உரிய தண்டனைகள் வந்து வழங்கப்படலை. அதனால தான் திருட்டுகள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், சிசிடிவி இருந்தும் என்ன பிரயோஜனம் அப்படின்றது தான் இன்றைக்கி ஒரு இது. ஒரு.